வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி madurai யில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சில அல்லக்கைகள் இருப்பாங்க, அது thirumavalavan போன்றவர்கள் இருப்பார்கள். இந்த மக்கள் அதிகாரம் மாதிரி பரதேசிகள் சில பேர் இருப்பாங்க. pawankalyan அவர்கள், yogi ஆதித்யநாத் அவர்களும் தீவிரவாதிகளா? திமுக ஆட்சி இருக்கும் வரை பயங்கரவாதிகள் தமிழகத்துல ரொம்ப சந்தோஷமா செயல்படுவாங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர் ஒரு அமைச்சர் என்பதனால கொஞ்சம் கண்ணியமா பேச வேண்டியிருக்கு. செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க. திரும்ப திரும்பவே நீங்கள் ராமரையும் இந்த நம்பிக்கைகளையும் இழிவுபடுத்துறதே உங்களுக்கு வேலையா? ராமரை பற்றி இதே ஒரு வருஷத்திற்கு முன்னால திமுகவுடைய அமைச்சர் ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர் என்ன பேசினார்? ஒன்னே பேசின அமைச்சர் ரகுபதி பைத்தியக்காரரா இருக்கணும், அல்லது பேசிய கோவி செழியன் முட்டாளா இருக்கணும், அல்லது இந்துக்களை வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கக்கூடிய அயோக்கியனா இருக்கணும். அதை thirumavalavan அவர்கள் பேசுறதுக்கு யோக்கியதை இருக்கான்னு தான் என்னுடைய முதல் கேள்வி. மானங்கெட்ட இந்துக்களுக்கும் மதிக்க தெரியாத thirumavalavan ஐ போன்றவர்களை புறக்கணிக்க தெரியல. இவர்கள் வந்து திருநீரை அழிப்பதுன்னா அதே கோவிலில் நின்றுக்கிட்டு நீங்க அது அழிக்கிறீங்கன்னா அசிங்கமா தெரியலையா? இது எப்படி நீங்க ஒரு நெறியாளரை எப்படி நீங்க வந்து சப்பக்கட்டுக்கிட்டீங்கன்னு தெரியல. திருப்பரங்குன்றத்திற்கு தேவையில்லாம thirumavalavan பேசும்போது பத்து இஸ்லாமியர்களை பின்னால நிக்க வச்சுட்டு எதுக்கு பேசணும்? இந்த நடிகர் இப்போ அமீர் அவர் திடீர்னு புனிதராகி நாங்க வந்து மனித சங்கிலி நிக்கிறோம், இஸ்லாமியர்கள்லாம் வந்து இதை எதிர்க்கிறோம்னா இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறோம்னு சொல்வதற்கு அமீருக்கு அங்க என்ன வேலை இருக்கு?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
ஓகே, இந்த murugan maanadu விஷயம் தான் தமிழகத்தில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. thirumavalavan அது குறித்து மனித சங்கிலி போராட்டம்லாம் நடத்தப்படும் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க? murugan maanadஐ வைத்து ஒரு அரசியல் நடக்குதோ இங்கே தமிழகத்தில்?
அதை thirumavalavan அவர்கள் பேசுறதுக்கு யோக்கியதை இருக்கான்னு தான் என்னுடைய முதல் கேள்வி. ஆன்மீகத்தை எப்பொழுது பார்த்தாலும் அசிங்கப்படுத்துகிற வேலையை செய்கிற ஒரு அருவருக்கத்தக்க மனிதர் தான் thirumavalavan. கடந்த காலத்தில் கோவில் சிலைகள் எல்லாம் பார்த்து இந்த பொம்மைகள் எல்லாம் வந்து ஒரு கேவலமாக இருக்குது, அருவருக்கத்தக்க வகையில் இருக்குது அப்படின்னு தெய்வங்களை இந்துக்கள் மதிக்கிற உணர்வுள்ள அந்த உணர்வுகளை அசிங்கப்படுத்துகிற வேலையை செஞ்சார். பிறகு அவர் வந்து அதற்கு சப்பக்கட்டு கட்டின விதத்தில் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி இப்போ திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போகிறாரு. கோவிலுக்கு போயிட்டு கோவிலில் அவர் ஹிந்து என்பதனால அவங்க திருநீர் வைக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கணும், திருநீர் வைக்காதீங்க, நான் வந்து கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி, எனக்கு வந்து நீங்கள் வச்சிங்கன்னா நான் அதை அவமதிக்கும் விதத்தில் நான் வெளியில் போய் அந்த திருநீர் அழிப்பேன். நான் அழிக்கிறத வந்து இதை ரகசியமாக கூட அழிக்க மாட்டேன். இந்த இந்த திருநீர் என்கிற இந்த பக்தி உள்ள ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இந்த விஷயத்தை இந்த மானங்கெட்ட இந்துக்கள்லாம் பார்க்கும்போதே நான் அழித்து என்னுடைய ஹிந்து மறுப்பை நான் வந்து தெரியப்படுத்துவேன்.
இல்ல அது உள்நோக்கத்தோட தான் அளிக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
வேற என்ன ஏங்க, இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் ஒரு இஸ்லாமியன், நான் வந்து ஹிந்து மதத்தினுடைய வழிபாட்டை செய்ய மாட்டேன். ஆனால் ஹிந்து மதத்தினுடைய வழிபாடு செய்யக்கூடியவர்களை நான் மதிக்கிறேன், அந்த வழிபாட்டு முறையை நான் மதிக்கிறேன், ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஈச் அதர் ரெஸ்பெக்ட் பண்ணாதான் ஒவ்வொருவருடைய நம்பிக்கைகளுமே இங்கே பாதுகாக்கப்படும். இப்போ நான் வந்து பல கோவில்களுக்கு போயிருக்கேன். எனக்கு பரிவட்டம் கட்டுவாங்க, மாலை போடுவாங்க, மரியாதை செலுத்துவாங்க. சில நேரங்களில் அந்த கோவிலில் உள்ள மத குருக்கள் வந்து குங்குமத்தையோ அல்லது திருநீரையோ வைக்க வருவாங்க. இப்போ நான் சொல்லுவேன், ஐயா இது மட்டும் தவிர்த்துக்கலாம், வேண்டாம். ஏன்னா நான் ஒரு இஸ்லாமியன், இஸ்லாமியனாக இருந்து இந்து மதத்தை மதிப்பது தான் ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னாலேயும் நான் madurai ஆதீனம் அவர்களை சந்திக்க போயிருந்தேன். அவர் புதிதாக ஆதீனமாக வந்த புதிதில் போனேன். அப்போ அவர் எல்லாருக்கும் என்ன செய்வார்னா, அவங்க வழக்கம் என்னென்னா வரக்கூடிய எல்லோருக்கும் திருநீர் அணிவிப்பாங்க. அப்போ நான் போகும் பொழுதோ அந்த திருநீர் எடுத்து அணிய வச்சதும் நான் சொன்னேன், ஐயா வேண்டாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு இஸ்லாமியன், இங்கே நிறைய இஸ்லாமியர்கள் வராங்க, அவங்க இந்த மாதிரி திருநீர் சில பேர் அணிந்து கொள்கிறார்கள் அப்படின்னும் போது நான் சொன்னேன், ஏன் இஸ்லாமியர் நான் திருநீர் அணியக்கூடாது, நீங்கள் இந்து மதத்தின் மத குருவாக இருக்கிற நீங்கள் தொப்பி போடக்கூடாது, நான் நானாக இருந்து இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை மதிக்கணும். ஏன்னா எங்களுடைய முன்னோர்கள் இந்துக்களாக இருந்தவர்கள், நாங்கள் வழிபாட்டு முறையில் வேறையாக இருக்கிறதுனால மதிப்பும் கண்ணியமும் நான் தரணும், அது என்னுடைய கடமை. ஆனால் நான் திருநீர் அணிஞ்சால் அதை நடிக்கிற மாதிரி இருக்கும், என்னுடைய உள்ள நம்பிக்கை அது இல்லைல்ல. ஆனால் உள் நம்பிக்கை அப்படி இல்லாத பொழுது நான் வந்து ஏற்றுக்கொள்வது என்பதை அது முறையாக இருக்காது அப்படின்னதுமே அவர் ஆச்சரியப்பட்டார். பரவாயில்லையே, ஒரு ஒரு இஸ்லாமியராக இவ்வளவு தெளிவாக நீங்கள் சொல்கிறது பெரிய விஷயம்னு சொல்லி அவர் ஒரு முறை வந்து திருவாடுதுறை ஆதீனத்தை சந்தித்து அவங்க பேசும்பொழுது இதை சொல்லியிருக்கிறாரு. நான் ஒரு முறை திருவாடுதுறை ஆதீனம் அவங்கள பார்க்கறதுக்கு மரியாதை நிமித்தமாக போயிருந்தேன். அப்போ அவர் இந்த விஷயத்தை சொல்கிறார், madurai ஆதீனம் சொன்னார், இந்த மாதிரி உங்களை வியந்து இந்த மாதிரி திருநீர் வைக்க மாட்டேன்றதுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க, பரவாயில்லை, இப்படித்தான் இருக்கணும், நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருக்கிறீங்க, அதே நேரத்தில் எங்களுடைய நம்பிக்கையை கலாச்சாரத்தை மதிக்கிறீங்கன்னா ரொம்ப பெருமையாக இருக்குன்னாங்க. இதுதான் அர்த்தம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கே உள்ளே போய் திருநீரை அணிந்து கொள்கிறார். இது புதுசு கிடையாது.
இல்ல உள்நோக்கம் கற்பிக்கிறதுக்கு என்ன இருக்க முடியும்?
இதே மாதிரி நான் தான் கேட்குறேங்க, சிதம்பரம் நடராஜர் கோவில்லையும் போய் பட்டையாக திருநீர் அணிஞ்சிட்டு வர்றாரு, வெளியே வந்து அழிக்கிறாரு. இது எதுக்குன்னா திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் கடந்த காலத்தில் செஞ்சிருக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்கம் தேவர் ஐயா அவர்களுடைய ஜெயந்திக்கு போயிட்டு திருநீரை வெளியே வந்து அழிக்கிறது. இது என்ன, இது என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? ஏன் இந்துக்களை இப்படி கேவலப்படுத்துறீங்க? மானங்கெட்ட இந்துக்களுக்கும் இந்த மாதிரியான மதிக்க தெரியாத திருமாவளவனை போன்றவர்களை புறக்கணிக்க தெரியல. இவர்கள் வந்து திருநீரை அழிப்பதுன்னா சொல்லுங்க, நீங்க எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைங்க, நாங்க இதுல உடன்பாடு இல்லைன்னு சொல்லுங்க,
இல்ல இதை இப்படி எடுத்துக்கலாம்ல, இதை இப்படி எடுத்துக்கலாம்ல, அவங்க வைக்கும்போது அதை ஏத்துக்கிறேன், அதுக்கப்புறம் என்னுடைய நோக்கம் அது இல்லை, நான் எனக்கு வந்து கடவுள் மறுப்பு இருக்கு, அதனால நான் அதை அழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமே.
அதை சொல்லுங்கங்க. ஏங்க அசிங்கப்படுத்துறீங்க இந்துக்களை?
இல்ல அவங்க வைக்க வரும்போது நம்ம அதை தடுக்க வந்தா
வைக்க வரும்போது சொல்லலாம் என்ன? நான் சொல்றேன்ல, ஒரு இஸ்லாமியனா இருக்கிற எனக்கு தான் வைக்க வராங்க, நான் சொல்றேன் ஐயா அது வேண்டாங்க ஐயா, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, நான் மதிக்கிறேன் அப்படின்னா நீ திருமாவளவன் சொல்ல வேண்டியதானே. அப்ப நீ வைக்கணும்னு ஒன்று முடிவு பண்ணிவிட்டால் அது அது ஏற்புடையது என்று நினைத்தால் அது குறைந்தபட்சம் வீடு போற வரைக்குமாவது வச்சிருங்களேன். அதே கோவிலில் நின்றுக்கிட்டு நீங்க அது அழிக்கிறீங்கன்னா அசிங்கமா தெரியலையா? இது எப்படி நீங்க ஒரு நெறியாளரை எப்படி நீங்க வந்து சப்பக்கட்டுக்கிட்டீங்கன்னு தெரியல. நான் திரும்பவும் சொல்றேன், இதை வந்து ஒரு இஸ்லாமியனாக நான் கோபப்படுவதை விட இந்துக்கள் கோபப்படணும். இந்துக்களுடைய உணர்வுகளை அவர் தொடர்ந்து புண்படுத்துகிறார். சொல்லப்போனால் இஸ்லாமியர்களை இதில் பயன்படுத்துகிறார். இப்போ இந்த திருப்பரங்குன்றத்திற்கு தேவையில்லாமல் திருமாவளவன் பேசும்போது பத்து இஸ்லாமியர்களை பின்னால் நிற்க வச்சுட்டு எதுக்கு பேசணும்? அதே மாதிரி இந்த நடிகர் இப்போ அமீர் முதல்ல இயக்குனராக இருந்தார். இந்த போதைப்பொருள் விஷயத்திலெல்லாம் கடந்த காலத்தில் பங்கெடுத்ததாக பலதரப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்ட ஒரு நபர். அவர் திடீர்னு ம புனிதராகி நாங்கள் வந்து மனித சங்கிலி நிற்கிறோம், இஸ்லாமியர்கள்லாம் வந்து இதை எதிர்க்கிறோம்னா, இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறோம்னு சொல்வதற்கு அமீருக்கு அங்கே என்ன வேலை இருக்கு?
இல்ல அரசியல் கலக்குறாங்க இந்த மாநாட்டுல, ஒரு ஆன்மீக மாநாட்டுல அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது, அரசியல் வேற ஆன்மீகம் வேறவா இருக்கணும் அப்படிங்கிட்டு சொல்றாரு.
பழனியில் நீங்கள் murugan maanadu நடத்துனீங்கல்ல, sekar babu நடத்தினார்ல, அங்கே நீங்கள் அரசியல் பேசலையா? அங்கே திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி நீங்கள் புகழலையா? சொல்லப்போனால் முருகனுடைய அந்த மலையை, முருகனுடைய அந்த அறுபடை வீட்டில் ஒன்றாக இருக்கக்கூடியதை அது அறுபடை வீடே இல்லை என்று ஒரு ஆன்மீகத்தை சொல்ற ஒரு போலி ஆன்மீகவாதியை வச்சு நீங்க அங்கே பேசலையா? அதெல்லாம் அரசியல் கிடையாதா? அதெல்லாம் கடவுளை இழிவுபடுத்துவது கிடையாதா? உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த புனிதமிக்க மலையை மீட்டெடுப்பதற்காக இந்து உணர்வுகள் அதிகமாகி இருக்கிறது. அது முருகபக்தர்கள் மாநாடாக மறுமலர்ச்சி பெற்றிருக்கிறது. இதில் ஐந்து லட்சம் பேர் இணைய போகிறார்கள். கந்தர் சஷ்டி கவசத்தை உறக்க பாடப்போகிறார்கள். அப்போ இது வந்து ஒரு பெரிய எழுச்சியை இந்து மக்களுக்கு மத்தியில் தரப்போகுது. அதை எப்படியாச்சும் அசிங்கப்படுத்தணும், அதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிம்பப்படுத்தணும் அப்படின்னு இவர்கள் ரொம்ப தீவிரமாக இஸ்லாமியர்களை நிறைய பயன்படுத்தி வழக்குகள் போடுவது. ஒரு அட்வொகேட் போட்டால் அவருக்கு பின்னால் அஞ்சு பேர் வந்து இஸ்லாமியர்கள் தான் நிற்க வைக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமிய வெறுப்பு இந்துக்களிடத்துல வரணும் அப்படின்றதுக்கு திட்டமிட்டு திமுக வந்து செய்வதற்கு காரணம் அது கலவரமாக மாறணும், இந்துக்கள் உணர்ச்சி வசப்பட்டு இஸ்லாமியர்களை தாக்கணும், மத வெறுப்பு வரணும், தமிழகம் அப்படி வந்து ஒரு ஒரு மாதிரி போகணும்னு நினைக்கிறாங்க.
தமிழகத்துல தமிழகத்துல அந்த மாதிரியான ஒரு கலவரம் வெடிச்சாலோ அந்த மாதிரியான அந்த ஒரு அறிகுறி இருந்தாலே அந்த ஆட்சிக்கு தானே அது அவப்பேரா ஏற்படும். அப்புறம் எப்படி அதை அவங்க பண்ணுவாங்க?
திமுக ரொம்ப தெளிவாக இருக்காங்கங்க. அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு சமூகத்தின் வாக்கு வங்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று சிறுபான்மை வாக்கு வங்கி, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கி பதினஞ்சு சதவீதம், பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி ஒரு பதினஞ்சு சதவீதம். இது ரெண்டுமே இருக்கணும். அப்போ பட்டியல் சமூகத்திற்கு திருமாவளவன் போன்ற ஒரு அடிமை தேவை, இஸ்லாமிய வாக்கு வங்கிக்கு ஜவாஹிருல்லா போன்ற ஆளூர் ஷானவாஸ், இந்த தமீம் அன்சாரி போன்ற இன்னும் சில்லறைகள் இருக்கிறாங்க. இவர்களுடைய அந்த அடையாளத்துக்கு ஆளை போட்டுக்குவாங்க. இவர்கள் இந்த அடிமைகள் தேவை. கிறிஸ்துவத்திற்கும் அந்த மாதிரி ஒரு சில பேரை வச்சிருக்கிறாங்க, அந்த அடிமைகளை போட்டுக்குவாங்க. போட்டு ஆக இது ஒரு பதினஞ்சு சதவீதம், அது ஒரு பதினஞ்சு சதவீதம், முப்பது சதவீதம் வாங்கிவிட்டால் அடுத்து தேர்தல் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு கூடுதலாக பத்திலிருந்து பனிரெண்டு சதவீதம் தான். நாற்பதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்கினா தமிழகத்தில் ஒரு ஆட்சி அமைச்சிடலாம் அவர்கள் தான். அப்போ பன்னெண்டு சதவீதம் பொதுவான மக்கள்கிட்ட காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. ஏழைப்பாழ மக்கள் அந்த நேரத்தில் ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுட்டு போறாங்க. காசு கொடுத்தா ஓட்டு போடணும்னு கற்பூரத்து மேலே சத்தியம் வாங்கியெல்லாம் திமுக காரனுங்க செய்கிற அந்த அநியாயத்தை நம்ம பார்க்குறோம். அதனால் வெற்றிக்கு அவர்கள் இப்படி ஒரு அளவுகோல் வைத்திருப்பதனால தான் ஹிந்து உணர்வுகளோ நம்முடைய கலாச்சாரத்தையோ பண்பாட்டையோ மதிக்காமல் தர்மத்தையே, இந்து மதத்தினுடைய சனாதன தர்மத்தையே அவர்கள் சொல்லுவது எய்ட்ஸ் மாதிரின்றாங்க. ஒரு விபச்சார தொழில் செய்து அதன் மூலம் ஒரு நோய் வரக்கூடிய ஒரு கேவலமான ஒன்றை சனாதன தர்மம் என்கிற இந்த நாட்டினுடைய பண்பாட்டின் மீது இவர்கள் போர் தொடுக்கிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் வந்து திருநீரை அழிப்பதும் குங்குமத்தை அழிப்பதும் அப்புறம் ஆன்மீகத்துக்கு எதிராக இவர்கள் செயல்படுவதும்.
இல்ல திமுகவுடைய தூண்டுதல் பேர்ல தான் அந்த மனித சங்கிலி போராட்டமே நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
திமுக ஆளுங்கட்சிங்க, திமுக நேரடியாக வந்து செயல்பட முடியாது. அப்போ அவர்களுக்கு சில அல்லக்கைகள் இருப்பாங்க. அது thirumavalavan போன்றவர்கள் இருப்பார்கள். இந்த மக்கள் அதிகாரம் மாதிரி பரதேசிகள் சில பேர் இருப்பாங்க. இவர்கள்லாம் என்ன பண்ணாங்க கடந்த காலத்தில்? மக்கள் அதிகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சாராயத்தை எதிர்ப்போம் அப்படின்னு நம்ம பாட்டெல்லாம் பாட்டெல்லாம் பாடி ரொம்ப டான்ஸ் எல்லாம் ஆடி இது ஒரு ஒரு பெரிய அளவுக்கு பிம்பப்படுத்தினார்களே.
நிறைய போராட்டங்கள் வந்து
இன்னைக்கு சாராயம் விற்கிறத மக்கள் சாகிறத விடுங்கங்க, நீதிமன்றம் சொல்லுது, உயர் நீதிமன்றமே சொல்லுது, நீங்கள் ஒரு மக்கள் நலம் காக்கும் அரசுன்னு சொல்றீங்க.
இன்னைக்குமே வந்து
நீங்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது சொன்னீங்க ஒவ்வொரு வருடமும் ஐநூறு சாராய கடைகளை குறைப்போம்னு சொன்னீங்க. ஆனால் ஐம்பதாயிரம் கோடிக்கு இன்றைக்கு வருமானத்தை பெருக்கி இருக்கிறீர்கள். பல சாராய கடைகளுக்கு தடைகள் இருக்கக்கூடாது என்பதற்காக நீதிமன்றம் வருகிறீர்கள். இது எப்படி மக்கள் நலன் அரசாக இருக்கும் நீதிமன்றம் கேட்கறது. இந்த மக்கள் அதிகாரம் இந்த பரதேசி அமைப்புகளுக்கு தெரியலையா?
இல்ல நேற்று கூட நான் சரியா கவ கவனிச்சிருந்தேன்னா ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி கோவன் அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடியிருந்தார் இந்த இதே முருகன் மாநாடை பற்றி. ஸோ அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க
ஒரு மதத்தை பற்றி ஒருத்தவங்க ஒரு அமைப்பு பாடுறது அப்படிங்கிறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சரியா தான் இருக்கும். கந்தர் சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியவர்கள் தானே திமுகவினர். அதில் கைது செய்யப்பட்டவன திமுகவுடைய வழக்கறிஞர்கள் தானே மீட்டெடுத்தார்கள். அதே மாதிரி தான் இன்றைக்கு முருக பக்தர்களை இழிவுபடுத்துறத இது இதை ஒரு புரட்சின்னு வாங்க. ஏன்னா இவர்கள் வந்து கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டிகள் கும்பல் தானேங்க, இவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அப்போ ஜனநாயகத்தின் அடிப்படையில் இவர்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கிய கடமை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக தமிழக மக்கள் பதிலடியை திமுகவுக்கு தருவாங்க. அதே வேளையில உணர்வுபூர்வமான இந்துக்கள் தங்களுடைய எழுச்சியை காட்ட வேண்டும் என்பதற்காக முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒன்று திரள்கிறார்கள். அதில் இஸ்லாமியர்களாகிய நாங்கள் பல அதிகமான இஸ்லாமியர்களை இணைத்து அங்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான இந்துக்களுக்கு தண்ணீர் தருவது, சர்பத் கொடுப்பது, அவர்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் வழங்குவதுன்னு இப்படி பல்லாயிரம் மக்களுக்கு தருவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு நல்லிணக்கத்தை நாங்கள் காட்டுவதன் மூலம் இது முருக பக்தர்கள் மாநாடு என்பது இஸ்லாமியர்களுடைய மகிழ்ச்சியோடு இஸ்லாமியர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கிறது என்பதை பறைசாற்றப் போகிறோம். இதை பார்க்கும் பொழுது இந்த மனித சங்கிலி நடத்துகிற மட்டகரமான ஆட்களுக்கு ஒரு பகிரங்க அடியாக இருக்கும்.
ஓகே, இந்த அமீர் அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி அரசியலையும் ஆன்மீகமும் தனித்தனியா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அரசியலும் ஆன்மீகமும் தனித்தனியா பார்க்கறது தானே சரியா இருக்கும். இதுல வந்து அரசியல் கலப்பு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதானே? இப்போ bjp இதை கையில் எடுக்குது அப்படிங்கிறப்போ அதுல அரசியல் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆன்மீகம் என்பதே அரசியல் சார்ந்தது தாங்க. ஆன்மீகம்னு என்னங்க? ஒரு மன்னன் மக்களுக்கு நீதி செலுத்த வேண்டும் என்பது ஆன்மீகத்தினுடைய அடிப்படை. அது அரசியல் தானே பேசுது. திருவள்ளுவர் பல்வேறு விஷயங்களை திருக்குறளில் சொன்னதெல்லாம் வந்து ஒரு ஆட்சி செய்யக்கூடிய முறையை பற்றி, அதெல்லாம் என்ன? அதெல்லாம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஆட்சி செய்வது தானே. ஆன்மீகம் இருந்தால் தாங்க நீங்கள் முதல்ல வந்து மக்களை மதிப்பீங்க. இல்லைன்னு என்ன பண்ணுவீங்க? கொள்ளையிடுறா, திருடுடா, பொய் சொல்கிற, என்ன பண்ணுவோம் அதிகபட்சமாக? நீ வந்து க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் வந்து காவல்துறைக்கு கவனிச்சுக்கிறேன். மீறி நீதிமன்றம் போவியா? நீதிபதியை கவனிச்சுக்கிறேன். அந்த நீதிபதி நமக்கு எதிராக கொடுக்குறாரா? நான் வந்து அதுக்கு அடுத்து அப்பீலுக்கு போகிறேன். இப்படி பல விஷயங்களை வந்து செய்ய முடியும். ஏன் செய்ய முடியும்? அவன் தான் கடவுளை இல்லைன்னு நினைக்கிறானே, அவன் பயப்பட மாட்டான். ஆனால் கடவுளை யார் நம்புகிறார்களோ, நாம் தப்பு செஞ்சால் இங்கே தப்பிச்சுக்கலாம், கடவுள் தண்டிப்பான் அப்படின்னு யார் நம்புகிறார்களோ, சிவலோகத்துக்கு போனால் தண்டிப்பான், மறுமை வாழ்க்கையில் தண்டிப்பான், பரலோகத்தில் இறைவன் தண்டிப்பான் அப்படின்னு நம்புகிற இறை நம்பிக்கை உள்ள மக்கள் தான் ஆன்மீகத்தின் அடிப்படையில் அறவழி ஆட்சி தேவைன்னு நினைப்பாங்க. அதனால ஆன்மீகம் என்பதும் அரசியல் என்பதும் வெவ்வேறு அல்ல. அரசியலே ஆன்மீகத்தின் அடிப்படையில் அறவழியில் நடக்க வேண்டும். அதற்கு முருக பக்தர்கள் மாநாடு ஒரு முன்னுதாரணமாக திகழும்.
இல்ல, இதே மாநாட திமுக அரசாங்கம் சார்பில் பழனியில் நடத்தப்பட்டது. அப்ப இல்ல எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லாம தானே இருந்தது. அங்க கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே முன்னாள் நீதிபதிகள், நிறைய பக்தர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. இங்க கலக்கிற இங்க கலந்துக்கிறவங்களை பார்த்தோம்னா pawankalyan கலந்துக்கிறாரு, yogi ஆதித்யநாத் வரன்றாங்க, bjp சார். அப்படி இருக்கும்போது இது அரசியல் கலப்புன்னு தானே சொல்லுவாங்க. அது இல்லாம
pawankalyan அவர்கள், yogi ஆதித்யநாத் அவர்களும் தீவிரவாதிகளா அல்லது மத வெறுப்பு கொள்கை உள்ளவர்களா?
இல்ல ஒரு கட்சியை சார்ந்து இருக்காங்கல்ல, அப்படிங்கிறப்போ அது அரசியல் கலப்பாயிரும்ல.
pawankalyan வந்து bjp கிடையாதுங்க, அவர் வேறு கட்சியை சார்ந்தவர். மாண்புமிகு திரு yogi ஆதித்யநாத் அவர்கள், அவர் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர். இன்னும் கட்சி சாராத பல பேர் வந்து கலந்து கொள்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, பாஜகவோ அல்லது பரிவார அமைப்புகளோ முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினா ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? அது அதுல என்ன வரும்னு நினைக்கிறீங்க? ஆ, அரசியல் வருது, அரசு என்ன பேசிட போறாங்க?
இல்ல கலவரத்தை தூண்டிடுவீங்க அப்படின்றாங்க.
இப்ப கலவரத்தை திருப்பரங்குன்றத்துல யார் தூண்டுனா? திருப்பரங்குன்றத்துல முருகனுடைய அந்த இடத்திற்கு போய் தரிசனம் பண்ணிட்டு நான் போய் சிக்கந்தர் அவுலியாவுக்கு ஜியாரத் பண்ணணும், வழிபாடு செய்யணும்னு நான் போகிறேன். என்ன விட மாட்டேன், கைது செய்கிறாங்க. ஏன்? நான் போனால் கலவரம் வந்துருமா? மத நல்லிணக்கத்தை சொல்கிற vellore ibrahim போனால் கலவரம் வந்துடும். ஆனால் அங்கே திருப்பரங்குன்றம் மலையில், புனிதமிக்க மலையில் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்றதுக்கு போலீஸ் இடத்துலேருந்து பேசி அனுமதி வாங்கி பத்து பேரை சாப்பிட வச்சு பரவசப்படுகிற நவாஸ்கனிக்கு அனுமதி. திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போய் இந்து நம்பிக்கைகளை இழிவுபடுத்தி திருநீரை அழிக்கிற திருமாவளவனுக்கு அனுமதி. ஆனா vellore ibrahim நல்லிணக்கத்திற்காக ரெண்டு மதத்தினுடைய அந்த மாண்புகளை மதிப்பதற்காக போனா கைது. இது இதுல எது வந்து மதக்கலவரத்தை தூண்டும்னு நினைக்கிறீங்க? நல்ல ஒற்றுமையாகத்தானே திருப்பரங்குன்றம் இருந்தது. திடீர்னு ஆட்டை கழுத்துல போட்டுக்கிட்டு இந்த எஸ்டிபி என்ற பயங்கரவாத அமைப்பு இவர்கள் தானே தூண்டுகிறார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய பயங்கரவாதத்தினுடைய நட்பு அமைப்பு தானே இது. இவர்கள் கழுத்துல ஆட்டை போட்டுக்கிட்டு நாங்கள் ஆடு அறுப்போம் மாடு அறுப்போம்னு சொல்லிக்கிட்டு நீங்க போனீங்கன்னா உணர்வற்ற இந்துக்களாக எல்லாருமே இல்லைல்ல. கொஞ்சம் பேர் உணர்வோடு இருக்கிறாங்கல்ல, கொஞ்சம் பேர் அதில் பாஜகவிலும் இருக்கிறாங்கல்ல, பொதுமக்களும் இருக்கிறாங்கல்ல. அவங்க எதிர்ப்பாங்க, அவங்க கத்துவாங்க, ஜனநாயகத்தின் பேரில் குரல் கொடுப்பாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க. அதை தானே செஞ்சோம். கலவரம் என்னென்ன கத்தி எடுத்து யாரையும் விட்டு நம்ம இஸ்லாமியர்களை அப்படிலாம் செய்யலைல்ல. என்னங்க இது? அதாவது ரொம்ப கொடுமையா இருக்குங்க. பாகிஸ்தான்ல இப்படிலாம் பேச முடியுமாங்க? பாகிஸ்தான்ல போய் சிறுபான்மையா இருக்கிற இந்து தான் வந்து பயப்படணும். அப்படித்தான் ஒரு சூழல் இருக்கு. பதினெட்டு சதவீதம் இந்த இந்துக்கள் இன்றைக்கு மூன்று சதவீதமா மாறி போனாங்க. ஆனா நாடு சுதந்திரம் பெறக்கூடிய நேரத்தில் ஐந்திலிருந்து ஆறு சதவீதம் இருந்த இஸ்லாமியர்கள் இந்த பாரதத்தில் இன்னைக்கு பதினஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இருபது கோடிக்கு மேல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, வளர்ந்து கொண்டு வருகிறார்கள் என்றால் அப்போ இங்க இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக அவங்க கூட ஜனநாயகத்தின் அடிப்படையில் போனா அதை நீங்க அரசியலுங்களா, அது மதக்கலவரம்னு சொல்லுவீங்களா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை வந்து திருமாவளவனோ அமீரோ இல்லை திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களோ பேசுகிறார்கள் என்றால் இவர்கள் அரசியலுக்காக எவ்வளவு அசிங்கமான வேலையும் செய்வாங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் சிந்திப்பார்கள், மக்கள் நல்ல முடிவெடுப்பாங்க.
ஓகே, இந்த மாநாடுக்கு வரணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலுமே இ பாஸ் வாங்கினா தான் வர முடியும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க.
நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய madurai கிளை வந்து
நீதிமன்றம் இப்போ தடையாணை கொடுத்துருச்சு. நியாயத்தை நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு பக்தர்கள் வருகிறார்கள். அவர்கள் சுயமாக வரக்கூடிய நேரத்துல அதை வந்து காவல்துறையில பர்மிஷன் வாங்கணும், அதை நீங்க ஸ்டிக்கர் ஒட்டணும், இப்போ யார் டிரைவரு, யார் ஃபோன் நம்பரு, எத்தனை நெருக்கடிகள். ஏன்னா ஏன் இதை செய்யறாங்கன்னா பல நேரங்களில் கூடுதலாக வந்து விட்டாலோ அல்லது ஒரு ஸ்டிக்கர் கிழிஞ்சு விட்டாலோ உடனே அதை நிப்பாட்டுறது, பிரச்சனை பண்றது. அவன் கோபத்தில் ஏதாவது கத்துவான், காவல்துறைக்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்தா பாத்தீங்களா காவல்துறையை எதிர்க்கிறார்கள்னு சொல்லி வேற எல்லா இடங்களையும் தடை பண்ணுவது, ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை இவர்கள் செய்ய வேண்டும் என்பதற்கு திட்டமிட்டார்கள். இந்த ஆட்சியாளர்கள் செஞ்ச அந்த முட்டாள்தனமான வேலைகளுக்கு நீதிமன்றம் பதிலடி கொடுத்திருக்கிறது. யாரெல்லாம் வர வேண்டும் என்று முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு நினைக்கிறார்களோ அவர்கள் எந்த வாகனத்தில் வேண்டுமானாலும் வரலாம், தாராளமாக வரலாம், கலந்து கொள்ளலாம் என்ற அற்புதமான வாய்ப்பை நீதியரசர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் வரவேற்பு தெரிவிக்கிறோம்.
ஓகே, நேற்று என்ஐஏ வந்து நான்கு பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஐஎஸ்ஐஎஸ்க்கு வந்து ஆள் திரட்டுறதா கேள்விப்பட்டு கைது பண்ணியிருக்காங்க. தொடர்கதையாக இருக்கே இந்த ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் திரட்டுற அந்த பணி அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது என்ஐஏவுடைய கைதுமே இந்த தொடர்கதையாகவே நடந்துட்டு இருக்கு.
திமுக ஆட்சி இருக்கும் வரை பயங்கரவாதிகள் தமிழகத்தில் ரொம்ப சந்தோஷமா செயல்படுவாங்க.
ஏன்னா திமுக ஆட்சியில தான் பயங்கரவாதத்தின் ஊற்றுக்கண்கள் மிகச்சிறப்பாக செயல்படுகிறது. இதை நான் சொல்லுவதனால இந்த ஆட்சியாளர்கள் மீண்டும் என் மீது ஒரு வழக்கு போட்டாலோ என்னை கைது செய்தாலோ அதை பற்றி நான் கவலைப்படுறதில்லை. ஏன்னா என் சமூகத்தை பற்றிய அக்கறை எனக்கு இருக்கு. இந்த சமூகத்தை யாரெல்லாம் உணர்வுபூர்வமாக தூண்டுகிறார்களோ, பயங்கரவாத சக்திகளுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு திமுகவோடு இருக்கிறார்கள். thirumavalavan யார்? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாங்கிற பயங்கரவாதத்தை செய்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு குரல் கொடுத்து அந்த மேடையில் நின்று rss எதிர்க்கிறேன் என்று சொல்லி தூண்டிவிட்டு அதன் மூலியமாக இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகளாக மாறிப்போனார்கள். அவர் இன்றைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறார். வேல்முருகன் யாரு? இதே பயங்கரவாத அமைப்பு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை வந்து இந்திய இராணுவத்தோடு ஒப்பிட்டு பேசினாரா இல்லையா? பாரதத்தினுடைய இராணுவம் எப்படி தியாகம் செய்கிறதோ, எப்படி மக்களுக்காக உழைக்கிறதோ, அர்ப்பணிக்கிறதோ, அப்படி பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற பயங்கரவாத அமைப்பும் இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு எஸ்டிபிஐ என்ற இந்த பயங்கரவாத சக்திகள் இருக்கிறார்கள் என்பதை ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. வழக்கு தொடுக்கணும்னு நான் முதல்ல போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறேன். சிஎஸ்ஆர் கொடுக்கலங்க, இந்த காவல் நிலையத்தில் புகார் ஆதாரத்தோடு கொடுக்குறேன். சிஎஸ்ஆர்னா ஒரு புகாரை பெற்றுக்கொண்டு ஒரு மனுக்கு கொடுக்கறது சாதாரண விஷயம். அதை கொடுக்கல. அதுக்கு போராடி கமிஷனர் வரைக்கும் போய் பிறகு கமிஷனர் சொல்லித்தான் இவர்கள் ஸ்டேஷன்ல சிஎஸ்ஆரே கொடுக்குறாங்க. பிறகு எஃப்ஐஆர் போடுங்கன்னு போராடுறோம். கமிஷனர் சொல்றாரு, இல்லை இதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட முடியாது. எதுக்கு? பயங்கரவாத அமைப்பை ராணுவத்தோடு ஒப்பிட்டு ராணுவம் போன்ற தியாகிகள் தான் பயங்கரவாதிகள் என்று திமுகவுடைய எம்எல்ஏ வேல்முருகன் பேசுகிறார். நம்ம கமிஷனர் அருண் சொல்றாரு, இல்ல இல்ல இதுக்கெல்லாமா போய் போடுறது. அப்ப என்ன பண்ணுவாங்க? பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு வச்சா போட மாட்டாங்கன்னா இப்ப ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் பிடிக்கத்தான் செய்வாங்க. ஏ நம்ம ஆள்றா ஆட்சி அமைக்கிறது, திமுக ஆட்சி வந்துருச்சுன்னாவே நம்ம ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் பிடிக்கலாம், பயங்கரவாதத்தை தூண்டலாம், எங்கெல்லாம் குண்டு வைக்கணுமோ வைக்கலாம். அதனாலதான் இவருடைய தந்தையார் கலைஞர் இருக்கும் போதும் கோவையில் குண்டு வெடிப்பு நடந்து அப்பா இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்துல ஜமீஷா முபீன் என்பவன் அப்ப அது ஒரு பெரிய தற்கொலை தாக்குதல் நடத்துவதற்கு கார் ஃபுல்லாக எடுத்துட்டு போன அந்த சிலிண்டர் வெடிகுண்டை வெடிச்சு, நல்ல வேளை அது இயல்பாக வெடிச்சு போனதுனால அவனோட செத்து போனான். இல்லைன்னா அடுத்த நாள் தீபாவளிக்கு வெடிச்சிருந்துச்சுன்னா ஒரு பத்து நூறு இந்துக்கள் இறந்து போயிருப்பாங்க. மறுபடியும் கோவை ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்தங்கி போயிருக்கும், பொருளாதாரம் இழந்து போயிருக்கும், இஸ்லாமியர்கள் தீவுகளாக மாற்றப்பட்டிருப்பார்கள். இதே குனியமுத்தூரும் உக்கடமும் வந்து மீண்டும் பாதுகாப்பு வளையத்திற்குள்ளார இருந்திருக்கும். மோசமான சூழல். அப்ப எவ்வளவு காலம் தான் இஸ்லாமியர்கள் ஒரு சிறைக்குள் வாழ்வது மாதிரியே இருக்கணும்ன்ற இதை ஒரு vellore ibrahim எதிர்த்து கேட்டா என்னைய கொலை தாக்குதல் நடத்தணும்னு பகிரங்கம் அறிவிப்பு செஞ்சா அதை பிடிக்கிறது கூட துப்பு இல்லை இந்த காவல்துறைக்கு. என்னங்க இது கொடுமையா இருக்கு?
இல்ல, இந்த விவகாரத்தை தான் கேட்கணும்னு நினைச்சேன். போன தடவை நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு நேர்காணல்ல, நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், என்னை கொலை மிரட்டல் எடுத்திருக்காங்கன்னு. அது அது குறித்து ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்க?
ஒரு மண்ணாங்கட்டியும் எடுக்க மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டாங்க? இதுக்கு பின்னால யார் இருப்பா?
திமுக காரர்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அந்த அமைப்புகள் தான் இதுக்கு பின்னால் இருப்பாங்க. அதனால அவர்களை பிடிச்சா கண்டிப்பா பயங்கரவாத சக்திகள் வருவாங்க, எஸ்டிபி வருவாங்க, அல்லது இந்த முஸ்லீம் லீக் சம்பந்தப்பட்டவர்கள் வருவாங்க. இதுல வேற யாராவது இங்க இருக்கக்கூடிய இந்த ஐஎஸ்ஐஎஸ்னுடைய ஆதரவு பெற்றவர்கள் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்களா, ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு இஸ்லாமியர் நியாயமா பேசினா கொலை செய்வதற்கு இந்த அடிப்படைவாத சக்திகள் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு வெளிப்படையா தெரிஞ்சிரும். மறைக்கணும். அதனாலதான். இல்லைன்னா எங்க காவல்துறை பிடிக்க முடியாதா? காவல்துறை கையில நம்பரை வச்சுக்கிட்டு பிடிக்க முடியாதுன்னு சொன்னா அது கேலி கூத்தா இருக்காதா? அதனால இது வந்து திட்டமிட்டு தான் இப்படி செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இல்ல, Vellore Ibrahim பேசுறதுல பிரச்சனை இல்ல, பாஜக இருந்துட்டு பேசுறதுனாலதான் பிரச்சனையோ?
உண்மைதாங்க. வேலூர் இப்ராஹிமாக நான் வந்து பத்தோடு பதினொன்று இஸ்லாமியராக இருந்து பாஜகவையோ அல்லது பிரதமர் நரேந்திர modi அவர்களோ எதிர்த்தால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் திரு நரேந்திர modi அவருடைய நல்லாட்சியில் இந்த பதினோரு ஆண்டு காலம் சிறுபான்மை சமூகம், குறிப்பாக இஸ்லாமியர்கள் எவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், பாதுகாப்பு அடைந்திருக்கிறார்கள், இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்கு இஸ்லாமியர்கள் என்ன மாதிரியான முடிவெடுக்க வேண்டும் என்பதை தைரியமாக உண்மையோடு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை ஆதாரப்பூர்வமாக அடுக்கும் பொழுது யார் இதை எதிர்க்கிறார்களோ, இஸ்லாமியரிடத்தில் அச்சத்தை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களை வாருங்கள் விவாதத்திற்கு என்று வெளிப்படையாக நான் அழைக்கும் பொழுது கருத்தியலாக பேசுகிற என்னோடு போராட முடியாத காரணத்தினால் கத்தி எடுத்து பேச வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இவ்வளவுதான் விஷயம்.
ஆஹ் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்க கோவிச்செழியன் குறிப்பிட்டிருந்தாரு, ராமாயணத்துல வர்ற அந்த வானூர்தி மாதிரி ரொம்ப அதிவேகமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. இந்த ஒப்பீடு அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க? இரண்டாவதா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதுல வர மாதிரி போலியா கிடையாது, நாங்க உண்மையாவே செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர் ஒரு அமைச்சர் என்பதனால கொஞ்சம் கண்ணியமாக பேச வேண்டியிருக்கு. இது வேற யாராவது வந்து செருப்பை கழட்டி அடிச்சிருப்பேன். ஏன் மரியாதை கொஞ்சம் கூட இல்லாத மானங்கெட்டவர்களா இவங்க? என்னங்க இது, திரும்ப திரும்பவே நீங்கள் ராமரையும் இந்து நம்பிக்கைகளையும் இழிவுபடுத்துறதே உங்களுக்கு வேலையா? நீங்க எப்படி பேசலாங்க? தமிழ்நாடு அரசு ராக்கெட் வேகமா போகுதுன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. இது வந்து ராமருடைய கற்பனை காவியம் மாதிரி கிடையாது, கற்பனை கதை இல்லைன்னா. அப்போ ராமரை பற்றி இதே ஒரு வருஷத்திற்கு முன்னால திமுகவுடைய அமைச்சர் ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர் என்ன பேசினார்? திராவிட மாடல் ஆட்சி என்பது ஸ்ரீராமரின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது ராமருடைய நீதியை, ராமருடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஆட்சின்னு பேசினார். ஒன்னே பேசின அமைச்சர் ரகுபதி பைத்தியக்காரரா இருக்கணும், அல்லது பேசிய கோவி செழியன் முட்டாளா இருக்கணும், அல்லது இந்துக்களை வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கக்கூடிய அயோக்கியனா இருக்கணும். இப்படி இருந்தாதான் இப்படி பேச முடியும். ஒரு பக்கம் உங்க தலைவர் சொல்றாரு என் கட்சியில் எண்பத்தஞ்சு சதவீத இந்துக்கள்னு, பிறகு வந்து அவரும் திருநீர் அளிக்கிறாரு, அவர் கூட்டணியில் இருக்கிற thirumavalavan திருநீர் அளிச்சு அசிங்கப்படுத்துறீங்க. இன்னொரு பக்கம் ஒரு அமைச்சர் பேசுறாரு, ஸ்ரீராமருடைய ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் சமூக நீதி, ஸ்ரீராமர் எந்த எண்ணத்தை காட்டினாரோ வழிகாட்டினாரோ அந்த வழியில் நாங்கள் பயணிக்கிறோம் அவர் பேசுறாரு. இன்னொரு பக்கம் அதே திமுகவுடைய அமைச்சர் கோவை செழியன் சொல்கிறாரு, இந்த மாதிரி ராமருடைய ஆட்சி என்பது கற்பனை அப்படின்னு சொன்னா இது வந்து ரொம்ப அவமானகரமான ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த நிலை மாறணும். இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். ஏன்னா இவர்களுக்கு மான மரியாதை சூடு சொரணையும் எதுவுமே கிடையாது. மாற்றி பேசுவாங்க. பச்சோந்திகளான ஒரு நிலையை போன்றவர்கள். இந்த பக்கம் அப்படி பேசுவாங்க, மறுபடியும் இப்படி பேசுவாங்க. அதனால இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இந்துக்கள் உணர்வடைய வேண்டும். குறிப்பாக இஸ்லாமியர்கள் சிந்திக்கணும். இப்படியே இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் மத்தியில் எவ்வளவு காலம் தான் நம்மளை பிரிச்சு வைப்பாங்க? ஒரு முறை யோசிச்சு பாருங்க. இஸ்லாமியர்கள் சொல்றோம், ஒரே ஒரு முறை நீங்கள் யோசித்து இந்த முறை நாங்கள் பாஜகவிற்கு வாக்களிப்போம், என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். எப்படி உத்தரப்பிரதேசத்தில் தைரியமா வாக்களிச்சாங்களோ இஸ்லாமியர்கள், ராஜஸ்தான்ல தைரியமா வாக்களிச்சார்களோ, என்ன நடந்துருச்சு? ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு முறை டிக்ளேர் பண்ணிட்டு வாக்களிங்க. நீங்க சும்மா ரகசியமெல்லாம் வாக்களிக்க வேண்டாம். இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் கணிசமாக இருக்கிறோமோ அங்கு நாங்கள் பாஜகவிற்கு வாக்களிப்போம், தாமரைக்கு ஓட்டு போடுவோம். அந்த எல்லா பூத்துலையும் நீங்க செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு முறை நீங்க ஓட்டு போட்டு பாருங்க. இந்த திமுக காரர்கள் இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு பெரிய மனிதகுல விரோதியாக மாறுகிறார்கள் என்றதை இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்குவாங்க.
இல்ல, இந்த விஷயத்தை தான் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. அதாவது இவங்களுடைய கடைசியோடைய கடைசி ஆயுதமா என்னவா இருக்கும்னா பாஜக ஓட்டு போடுங்க, இது மூலியமா நம்மளுடைய மதம் வந்து அப்பதான் காக்கப்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கடைசியோடைய ஆயுதமே அதான் அப்படின்றாங்க.
எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, முருக பக்தர்கள் மாநாடு என்பது நாங்கள் வாக்குக்காக அந்த ஏற்பாட்டை செய்யவில்லை, இது ஆன்மீகத்தினுடைய மாநாடு. அதே நேரத்தில் இந்துக்களுடைய பாதிப்புகளையும் இந்துக்களுடைய எழுச்சிக்காகவும் சில விஷயங்களில் பேசுவோம். அது இயல்பு, அதை வந்து யாருமே தடுக்க முடியாது, மறுக்க முடியாது.
இல்ல, என்னைக்கே ஒரு நாள் பாஜக வந்து இந்த ரோடு சரியில்லை, இங்க குடிநீர் வரல அப்படின்னு போராடி இருக்கா? என் மதம்னா மட்டும் ஏன் முன்னிலைப்படுத்தி வந்து நிக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல.
போராடல்னு யாராவது சொன்னால் அவர்கள் காமாலை கண்ணர்களாக இருக்கலாம், அல்லது கோமாவிலிருந்து திடீர்னு விழித்தவர்களாக இருக்கலாம். தினம்தோறும் நீங்க பார்க்கலாம், தமிழகத்தின் எல்லா இடங்களிலும் அதிகமான போராட்டங்களை நடத்தியது பாரதிய ஜனதா கட்சி. அதிகமான நபர்கள் திமுகவுடைய இந்த கொடுங்கோல் அரசால் கைது செய்யப்பட்டவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள். ஏங்க, நானே நூத்தி ஐம்பது முறைக்கு மேல கைது செய்யப்பட்டிருக்கிறேங்க. அப்ப இந்த மாதிரி எல்லா நிர்வாகிகளும், அதுவும் எப்படி ஏதோ தீவிரவாதியை கைது பண்ற மாதிரி தீவிரவாதியை விட்டுருவாங்க, அதை என்னையே வந்து தான் இங்க கைது செய்யணும். ஆனா பாஜக காரன் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன அநியாயம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உடனே கைது பண்ணுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் நடக்குதுங்க. நீங்க பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த சூரியனார் ஊராட்சி மன்றத்தில் பார்த்தீங்க, ஒரு ரெண்டு நாள் தான் அது கட்டப்பட்டு அந்த கட்டப்பட்ட எல்லா கட்டிடங்களும் இடிஞ்சு விழுகுதுன்னா என்ன நீங்க கட்டடம் கட்டுறீங்க?
பேருந்து
முப்பது லட்ச ரூபா அதுக்கு கணக்கு எழுதி வச்சிருக்கீங்களே, அநியாயமா இல்லையா? ரெண்டு நாள்ல விழுகுமா? நீங்க பீகாரை பத்தி பேசுறீங்களே, ஏப்பா இங்க பாரு, உன் தஞ்சை மாவட்டத்துல பாரு லட்சணம் அப்படின்னு நாங்க சொல்ல முடியாதா? இன்னைக்கு தென்காசியில பாருங்க, மாணவர்கள்லாம் போற பள்ளிக்கூடத்துல அந்த பேருந்து, அரசு பேருந்து தனியா ரெண்டு டயரும் கழட்டிக்கிட்டு பின்னால ஓடி போயிருச்சுங்க. டொம்முன்னு வண்டி விழுந்து மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு காயப்பட்டு அங்கொன்று இங்கொன்று எப்படிங்க நடக்கும்?
இல்ல, அங்கொன்று இங்கொன்று நடக்கிறத வந்துட்டு தமிழக அரசு மேல குற்றம் சாட்ட மாட்டேங்கிறாங்க.
ஏங்க, ஒரு ஒரு டயர் பஞ்சர் ஆகிறதுக்கும் ஒரு வண்டியில இருந்து கலண்டுக்கிட்டு போறதுக்கும் எப்படிங்க கலண்டு போவோம்? அப்புறம் என்ன பராமரிப்பு செய்றீங்க?
யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? எல்லா இடங்கள்லையுமே இப்படித்தான் இருக்குமா? அரசினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகம் தோல்வி அடைந்திருக்கிறது. அதையெல்லாம் நீங்க வந்து சரி செய்யாம திரும்ப திரும்ப பாஜகவை மட்டுமே குறை சொல்வது உங்கள் நோக்கம் என்றால் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஏமாத்தாதீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சமாவது நியாய உணர்வு இருந்தால், நீங்க கடவுளை தான் நம்ப மாட்டீங்க, குறைந்தபட்சம் மக்களின் உணர்வுகளுக்காக மதிப்பளிப்பதாக இருந்தால், உயிர்களுக்கு மதிப்பளிப்பதாக இருந்தால், உங்கள் ஆட்சியில எஞ்சி இருக்கிற இந்த ஆறு எட்டு மாசமாவது ஒழுங்கா ஆட்சி செய்யுங்க. மக்களுடைய உயிர்களை பழிவாங்கி விடாதீர்கள். பயங்கரவாதத்தை தயவு செய்து தூண்டுவதற்கான நபர்களை உற்சாகப்படுத்தாதீர்கள் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.